அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்மை கடன்கள் இல்லாத பெரும் செல்வந்தராக மாற்றித் தரக்கூடிய, ஓதிய நிமிடத்தில் நல்ல நேரத்தை தொடங்கி வைக்கக்கூடிய ஒரு சிறந்த திக்ரு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திக்ருக்கு மற்றொரு பெயர் என்ன அப்படின்னா, பணத்தை கொட்டக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரு அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கு ஒரு நடந்த நிகழ்வையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதற்கு பிறகு எப்படியாவது ஃபஜ்ரில் ஒரு ஃபஜ்ர்லையாவது எழுபது முறை இதை நீங்கள் ஓதி பாருங்கள். இந்த வருஷத்தில் இந்த அமல் உங்களை செல்வந்தனாக்காமல் விடாது. அதாவது ஒரு பெரும் பணக்காரர், அதாவது தன்னுடைய சுய விவரங்களை சொல்லக்கூடிய அளவிற்கு, ஒரு புக்ஸில் சொல்லக்கூடிய அளவிற்கு அவர் வந்து ஒரு பெரிய பணக்காரராக இன்றைய லெவலில் இருக்கார். அவரை பற்றி பேட்டி எடுக்கக்கூடியவங்க பேட்டி எடுத்து அவர் சொன்ன விவரங்களை ஒரு புக்ஸில் குறிப்பிட்டிருக்காங்க. அதில் என்ன அவர் சொல்லியிருக்கார் அப்படின்னா, இந்த ஒரு திக்கரினுடைய சிறப்பை கேட்டு அவர் ஒரு நாள் எழுபது முறை அதிகாலையில் ஓதுறாங்க. அவர் ஒரு பெரிய தொழில் தொடங்கிறதுக்காக பணத்தை தேடிட்டுருக்காரு. இந்த திக்கரை ஓதைய அந்த நாள்லையே அல்லாஹாலா அவங்களுக்கு எழுபது லட்சத்தை கொடுத்துருக்கான். அவங்க தொழில் தொடங்கிறதுக்காக கேட்டிருந்தாங்க. கேட்ட இடத்துல அவங்களுக்கு பணம் கிடைச்சிருச்சு. அதற்கு பிறகு வழமையாக இந்த இரண்டு வார்த்தைகளை ஃபஜ்ருக்கு பிறகு எழுபது முறை தஸ்பீஹ் செஞ்சுருக்காங்க. அதற்கு பிறகுதான் அவங்களுடைய தொழில் பக்கம் போவாங்களாம். ஒரு தொழில் இரண்டு தொழிலாக மாறிடுச்சு, இரண்டு பத்தாக, பத்து நூறாக மாறி இன்றைக்கு பெரிய பணக்காரர்களில் ஒருத்தங்களாக இருக்காங்க. இந்த ஒரு திக்கருக்கு அப்படிப்பட்ட சிறப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த திக்கரை இன்ஷா அல்லாஹ் யார் ஓதினாலும் இத்தகைய சிறப்பு நமக்கும் கிடைக்கும். ஏன்னா இது ஒருத்தங்களுக்கு மட்டும் கிடையாது, உலகத்தில் உள்ள முஃமினான மக்கள், படைப்புக்கள் அனைத்து நபர்களுக்குமே இது பொருந்தும். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நம்பிக்கையோட நீங்கள் ஒரு ஃபஜர்லையாவது, அதுவும் இந்த ரமலானுடைய ஃபஜர் அப்படிங்கிறது இன்னும் ரொம்ப சிறப்பு, அதில் நீங்கள் எப்படியாவது இந்த திக்கரை நீங்கள் எழுபது முறை நீங்கள் ஓதுங்க. ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா ஓதிட்டு உங்களுடைய கடைகளை திறந்தீங்க, உங்களுடைய வியாபார ஸ்தலங்களுக்கு போனீங்க, அல்லது ஒரு வேலைக்கே போறீங்க அப்படின்னாலும் அல்லாஹ் தஆலா அங்கே உங்களுக்கு பரக்கத்தையும் லாபத்தையும் கொட்டுவானாம். இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் கண்கூட பார்க்க முடியும். இப்போ உங்களுடைய தொழில் நஷ்டத்தில் போயிட்டுருக்கு, இந்த கடையவே எடுத்துடலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னாலும் இந்த திக்கரை ஒரு இரண்டு மூன்று நாட்கள் நீங்கள் ஓதி பாருங்க. அதற்குள்ளேயுமே அல்லாஹ் உங்களுக்கு லாபத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு பெரிய ஒரு அதிசயத்தை நீங்கள் பார்ப்பீங்க. அப்படிப்பட்ட அந்த இலகுவான திக்ரு என்ன அப்படின்னா, அல்லாஹ்வினுடைய சிறந்த இரண்டு திருநாமங்கள் தான்.
யா கனியு யா முகுனியு. இதை நீங்கள் எழுபது முறை ஓதணும். ஆரம்பத்துலேயும் இறுதியிலையும் நீங்கள் மூன்று முறை செலவாத்தை ஓதித்தான் இதை ஓதணும். அதை நீங்கள் மறந்துடாதீங்க. இது வந்து பரக்கத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு செல்வந்தனாக்கக்கூடிய ஒரு திக்ர் அப்படின்னு சொல்லப்படுது. இதை ஓதி நிறைய பேருக்கு பலன் கிடைச்சிருக்கு. இன்றைக்கு ஒரு பெரும் பணக்காரர் இதை ஓதி பலன் அடைஞ்சிருக்கார் அப்படின்னு சொல்கிறத கேட்கறதுக்கே நமக்கு அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருக்குது. இந்த சின்ன ஒரு பெயரில், சின்ன ஒரு வார்த்தையில் இவ்வளவு சிறப்பு இருக்கா, இவ்வளோ சிறப்பு கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இது அல்லாஹ்வினுடைய இரண்டு பெயர்கள். அல்லாஹ் நாடிட்டா இன்ஷா அல்லாஹ் நமக்கும் அப்படிப்பட்ட சிறப்புகளை கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை கேட்ட உடனே ஃபஜ்ருக்கு நீங்கள் எழுபது முறை ஓத ஆரம்பிச்சிருங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி. பெண்கள் ஓதுனீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பத்தார் செய்யக்கூடிய வேலை வியாபாரத்தில் அல்லாஹ் பரக்கத் செய்வான். இன்னும் கடன்களே உங்களுக்கு இருக்காது. ஏன்னா பணம் அதிகமாக உங்களுக்கு சேரும்போது கடன்கள் என்பது உங்களோட வாழ்க்கையிலேயே அறவே இருக்காது. உங்களை பெரும் செல்வந்தராக தான் மாட்டி கூட்டிகிட்டு போகும். எனவே ஈஸியான ஒரு அமல் செய்யணும். ஆனால் செல்வந்தரான ஒரு நிலைக்கு உயரணும், கடனே இருக்கக்கூடாது, பணத்தில் பெரிய ஒரு லெவலில் இருக்கணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த திக்கரை மட்டும், இந்த இலகுவான அல்லாஹ்வினுடைய இரண்டு பெயர்களை திக்ரு செய்யறத வழமையாக்கி கொள்ளுங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்டு அல்லாஹ்விடம் துஆ செய்து அவரிடமிருந்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.